இனிய வணக்கம். ஒரு வாரமாக வந்து விடுதலை சிறுத்தையின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தொடர்ந்து பேசிட்டு இருந்ததுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு தீர்க்கமான முற்றுப்புள்ளியை விசிகா இயக்கத்தின் தலைவர் அவர்கள் வைத்திருக்கிறார். அது முற்றுப்புள்ளியா தொடர்புள்ளியா என்பது ஒரு சர்ச்சைக்குரியது. அந்த சர்ச்சைக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா அவர் என்ன பேசினாரு என்ன சொன்னாருங்கிறத வந்து உங்களுடைய நேரடி பார்வைக்கு நான் வச்சிடுறேன். இந்த காணொளியோட பின்னூட்டத்தில் அவர் மதிப்பிற்குரிய திருமா அவர்கள் பேசினது எங்கே பேசினாருன்னு தெரில. அதை வந்து ஒரு யூடியூப்பில் வந்து பதிவிட்டிருந்தாங்க. அந்த பதிவோட இணையதள இணைப்பை வந்து நான் வந்து இந்த பின்னூட்டத்தில் வந்து கொடுக்குறேன். அந்த இணைப்பில் போய் நீங்கள் வந்து அதை என்ன பேசினார்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. முழுமையாக என்ன பேசியிருக்காருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கல. அவர் வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. அதை யாரையும் கண்டிக்கல. ஆதவ் அர்ஜுனா பேசுனது தப்புன்னு சொல்லல, சரின்னு சொல்லல. அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பேசுனது சரின்னு சொல்லல, தப்புன்னு சொல்லல. அது மாதிரி இது வந்து அங்கே பேசுனவங்க யார் பேசுனது அவர் தப்புன்னு சொல்லல, சரின்னு சொல்லல. எல்லாரும் பேசுனது சரிதான் சொல்லிட்டாரு, எல்லாரும் பேசுனது தப்பு தான் சொல்லிட்டாரு. இது என்ன இப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இதுதான் அரசியல். அரசியல்லாம் இப்படி தான் இருக்கும். அரசியல்னா இப்படி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து கலைஞர் என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பொதுக்குழு நடத்தும் போது அப்பெல்லாம் பொதுக்குழு வந்து முழு சுதந்திரமாக நடக்கும். மாவட்ட செயலாளர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் தங்க மனசில் தோணுன கருத்தை அப்படியே நேரடியாக பேசலாம். அது மாதிரி ஒரு நேரம் இருந்துச்சு. இப்போ இருக்கான்னா இப்போல்லாம் கிடையாது. இப்போ பொதுக்குழுவே வந்து கூடுறது இல்லை, தேர்தல் ஆணையத்துக்காக கூட்டிகிட்டு இருக்கு. செயற்குழு கூடுறதில்ல, எதுவுமே கூடுறது கிடையாது. அந்த விதி சட்ட விதிமுறைக்கு கட்டுப்பட்டு கூடுவாங்க. சரி, அதை விடுங்க, எப்படியா போயிட்டு போதே. அப்போ கலைஞர் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லா பேரும் எல்லாரும் தெரிஞ்ச பேர் தான். ஒரு குத்தாலம் கல்யாணம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு குத்தாலத்தில் இந்த தஞ்சை மாவட்டம் முன்னாடி ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் ஒரு உள்ள ஒரு பிரபலமான அவருக்கு ஒரு விருது கூட கொடுத்தாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சியிலேருந்து, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கட்சியிலேருந்து விருது கூட கொடுத்தாங்க.
அவர் வந்து ஆசிரியராக பணியில இருந்து திமுக கொள்கையால் கவரப்பட்டு திமுகவுக்கு வந்தவர். ரொம்ப வந்து அவர் பேசுறதெல்லாம் ரொம்ப கருத்தாக இருக்கும். அப்படியே வந்து யாரும் பதில் சொல்ல முடியாது, ஆதாரங்களை கையில் வச்சுட்டு பேசுவார். அது மாதிரி உள்ள ஒருத்தர். அவர் ஒரு முறை பூம்புகார் இது குத்தால ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். திருப்பி அவருடைய மனிதனுக்கு வந்துங்க நேரம் வந்து சரியாக இருக்கணும். நேரம் சரியாக இருந்தால் எல்லாமே நல்லா நடக்கும். இது ஏன் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இதை கலந்து தான் ஒரு காணொலியில். இப்போ வந்து ஏழையாக பிறக்கிறோம் எல்லாரும் பணக்காரன் ஆயிடுறது கிடையாது. நினைப்பாங்க ஏழையாக பிறக்கிறவன் வந்து எல்லாரும் பணக்காரன் ஆகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, உழைப்பாங்க, முயற்சி எடுப்பாங்க, அதுக்கு கடுமையான உழைப்பை செலுத்துவாங்க. ஆனால் வந்து அந்த நிலையை எட்ட முடியுமானா வந்து 90 விழுக்காடு பேருக்கு அந்த நிலையை எட்ட முடியாது. அதுக்குள்ள சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு அமையாது, காலம் வந்து ஒத்துழைக்காது. ஆனால் ஒரு சிலர் வந்து அவனும் ஏழையாக தான் பிறப்பான், அவனுக்கு வந்து காலம் வந்து ஒத்துழைச்சிடும். அப்படி வந்து ஒத்துழைச்சி வந்து ஒரு இந்த அளவுக்கு பெரிய ஆளாக வந்தவர் தான் வந்து நான் சொல்ல இதை அவரே சொல்லிருக்காரு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அவர் சொன்னது இதுதான். இது நான் வந்து ஒன்றும் பெருசாக பெரிய குடும்பத்தில் பிறக்கல, ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து நான் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கேன். ஒரு அமலாக்கத்துறை வந்து வழக்கு தொடுக்கிற அளவுக்கு பொருளாதார வசதியில் முன்னேறி வந்திருக்காருன்னா அது சாதாரண காரியமா? அது அதுக்கெல்லாம் ஒரு அறிவு திறமை வேணும், ஒரு வேணும், நிச்சயமாக வேணும். நேரம் நல்லா இருக்கணும், அறிவு திறமை வேணும், அதுக்கு வந்து ஒரு ஆற்றல் வேணும், எதிரியை வந்து மெஸ்மரிசம் பண்ணுறது, அதாவது மூளையை மழுங்கடிக்கக்கூடிய சக்தி வேணும். இதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து சொல்லுவா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஏதாவது ஜெயலலிதா வந்து கடுமையாக பேசணும்னு நினச்சிட்டு போனால் கூட ஜெயலலிதா எதுக்க போய் அவர் கண்ணு கண்ணா பார்த்தா அப்படியே அவன் தலை தாழ்ந்துருமா, தானாக தாழ்ந்துருமா. இது எப்படி வேணா நினைச்சுக்க, நான் கேள்விப்பட்டது நான் சொல்கிறேன், கேள்விப்பட்டிருக்கேன். எம்ஜிஆர் வந்து போய் ஜெயலலிதா நேராக பார்த்துட்டு வந்தவங்க சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். எம்ஜிஆர்லாம் அது மாதிரி கிடையாது. எம்ஜிஆர்லாம் யார் எது சொன்னாலும் கேட்டுப்பாரு, பயந்துட்டு பேச மாட்டாங்க எம்ஜிஆர்ட்ட, ஆனால் சொன்னால் கேட்டுப்பாரு. கலைஞர்கிட்ட யார் வேணாலும் பேசலாம் போய். சரி அதை விடுங்க, நம்ம இதுக்கு வருவோம். அப்படி வந்து ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்தவர் இன்னைக்கு பெரிய ஒரு கோடீஸ்வரனா, ஒரு கோடீஸ்வரன் பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு கோடீஸ்வரனா இருக்காரு. ஒரு எந்த உழைப்பும் இல்லாம ஒரு பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், பெரிய இயக்கம், 75 பவள விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. நான் இந்த 21 தேர்தலில் வந்து இந்த யூக அமைப்பாளர் நிர்ணயம் பண்ணாங்கல்ல, அப்பயே நான் பல கருத்துக்களை சொல்லிருக்கேன், பல வீடியோ போட்டிருக்கேன். திமுக காரனுக்கு வேணா யூக அமைப்பாளரா தேவை? திமுக காரன் தொண்டனை வந்து நீங்க ஒழுங்கா பார்த்துட்டா போதும், கட்சி ஆட்டோமேட்டிக்கா ஜெயிக்க வச்சிருவான். ஒவ்வொரு முறையும் திமுக ஆட்சியில இருந்து திரும்பி வந்து இரண்டாவது முறை ஆட்சி பொறுப்பு ஏற்க முடியாததுக்கு காரணம் ஒரே ஒரு முறை தான் வந்து திமுக தொடர்ந்து ரெண்டாவது முறை ஆட்சியில் இருந்திருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா 1971 67 தேர்தலில் வந்து ஜெயிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு ஏற்குது. அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்கிறாங்க. கலைஞர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்காரு. தமிழ்நாட்டுடைய போராத நேரம்னு சொல்றதா அது எப்படின்னு சொல்றது தெரியல. அண்ணா அவர்கள் வந்து 2 ஆண்டுகளில் வந்து மறைகிறார், மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே கலைஞர் வந்து அடுத்த இடத்துக்கு வந்து முதலமைச்சராக வரார். வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாரு, இந்திரா காந்தி அம்மையார் வந்து 71ல அவங்க வந்து ஒரு வருஷம் முன்னாடியே தேர்தல் நடத்த நினைக்கிறாங்க. ஒன்றிய தேர்தலை ஒரு வருஷம் முன்னாடி 72ல தான் நடக்கணும், தேர்தல் நடக்கணும். ஆனால் 71ல நடத்துறதுக்கு முடிவெடுத்து 71ல தேர்தல் நடத்துறதா அறிவிக்கிறாங்க. கலைஞர் என்ன செய்யறாரு, கலைஞரும் வந்து இப்போ நான் சேர்த்து நடத்திடுறேன், தேர்தலை சேர்த்து நடத்திடுறேன் அப்படி சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டுட்டு அவரும் வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்ற தேர்தல் நடத்தினார். அதுல திராவிட முன்னேற்ற கழகம் வரலாறு காணாத அளவுக்கு 184 சீட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்று வரலாறு படைத்தது. அந்த வரலாறு இன்னும் வந்து யாரும் வந்து முறியடிக்கவும் முடியல. அந்த வரலாறு வரலாறாக இருக்கு. அதுக்கு பிற்பாடு வந்து திமுக ஆட்சி அமைஞ்ச போதெல்லாம் வந்து ஒரு நல்லாட்சி தான் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் வந்து அந்த இரண்டாவது முறை வந்து ஆட்சிக்கு வந்து வர முடியல, தொடர்ந்து ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வர முடியல. அதுக்கு என்ன காரணம்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகள், நேரங்காலங்கள் இதெல்லாம் வந்து ஒத்துழைக்கல. அதே பல காரணங்கள். ஒரு தடவை வந்து எம்ஜிஆர் வந்து ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அப்போ வந்து ஒரு முறை முதல் முறை ஆட்சிக்கு வராமல் போனதுக்கு காரணம் வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சதுல பாதிக்கு பாதி சீட்டு ஒதுக்கி கூட்டணி வச்சார், கலைஞர் கூட்டணி வச்சார். அப்போ இருக்க சந்தர்ப்ப சூழ்நிலை திமுக அழிஞ்சிடும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். அந்த பெரிய வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை, மிசா பீரியட் முடிஞ்சு திமுக வந்து என்ன செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அழிஞ்சே போச்சுன்னா சொன்னவங்கலாம் உண்டு. அந்த நேரத்தில் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை கருதி அது மாதிரி வந்து சரிசமமாக வந்து இடம் வந்து கொடுத்தாரு. அந்த நேரம் வந்து படுதோல்வி அடைந்து எம்ஜிஆர் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து போயிடுச்சு. ஒரு தடவை எம்ஜிஆரை வந்து இந்திரா இந்த காங்கிரஸ் அரசாங்கம் கலைச்சி ஆட்சியில் இருக்கும்போது அந்த அனுதாபத்தில் வந்து திரும்பி வந்து எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சு வந்தார். சரிங்களா? திருப்பி வர வந்து அப்புறம் இன்னொரு முறை ஜெயிக்கும் போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அதனால அந்த பரிதாபத்தில் வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வந்தார். இதுதான் வந்து நடந்தது. ஏன் வந்து ஜெயலலிதா வந்து ஏன் வந்து அப்போ ஜெயலலிதா ரெண்டாவது முறை ஜெயிச்சாங்க, 2016ல வெற்றி பெற்றாங்க. ஏன்னா பெரிய ராஜதந்திரத்தால் வெற்றி பெற்றாங்களா? ஒன்றும் கிடையாது. இப்போ நடக்கிற மாதிரி தான் பதவி ஆசை, பதவி வெறி. அது கலைஞர் இப்போ இவர் மாதிரி இருக்க மாட்டார். இப்போ இருக்கிற தலைவர் மாதிரி, திமுக தலைவர் மாதிரி கலைஞர் இருக்க மாட்டார். கூட்டணி வந்து பேசினாங்க, கூட்டணி இப்போ அதாவது முடிஞ்சது. ஏதோ பல காரணங்களால பல சூழ்ச்சியால் அந்த கூட்டணி பிரிஞ்சு போச்சு. அவங்க மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சாங்க. அதை ஓட்டை வந்து ஒரு 4% நினைக்கிறேன் ஒட்டுமொத்த மக்கள் நல கூட்டணி வாங்கினது 4% தான் ஓட்டு வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். 1% வந்து திமுக 1% வாக்கு வித்தியாசத்தில் வந்து தோத்து போச்சு. அந்த 1% வந்து ஓட்டு வாங்காம போனது வந்து மக்கள் நல கூட்டணி காரணம் கிடையாது. இந்த மதுவிலக்கு கொள்கையை வந்து நாங்கள் வந்து மதுக்கடையை உடனே மூடுவோம், முதல் கையெழுத்து போடுவோம்னு கலைஞர் சொன்னதுனால தான் அது மாதிரி நடந்துச்சு. சரிங்களா? இது வந்து ஒரு ஒரு சம்பவம். அப்புறம் இதுக்கு என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, வந்து இதை தொண்டனை வந்து நீங்கள் வந்து மதிக்கணும், தொண்டனை வந்து கவனிக்கணும். ஆட்சி வந்துருச்சுங்கிறனால ஆட்சியில் குந்திட்டு அப்படியே வந்து மேலோட்டமாக போயிட்டு மக்களுக்கு நலத்திட்டங்களை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாவது முறை வெற்றி பெற முடியாது. தொண்டனையும் கவனிக்கணும். தொண்டை வந்து என்ன சொல்கிறாங்க, தொண்டை சட்டத்துக்கு மீறி நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். தொண்டை வந்து பாதிக்கப்படுறான்னா அதுக்கு குரல் கொடுக்கணும். குரல் கொடுக்கறது இப்போ நான் வந்து உள்ளபடியே வந்து திருமா அவர்களை வந்து பாராட்டுறேன். என்ன காரணம்னா, அவர் கட்சி வந்து எதற்காக அவர் வந்து யாரை தேர்ந்தெடுத்தாரு என்ன ஏது அப்படிலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் உறுதியா இருக்காரு. அவர் கட்சிக்காரனை விட்டு கொடுக்காத உறுதியா இருக்காரு. ஏன்னா அந்த நீங்க அந்த இந்த காணொலி இணைப்பை வந்து திருமா அவர்கள் பேசிய காணொலி இணைப்புல போய் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியணும்னு சொன்னேன். அதை நீங்க வந்து பாருங்க, பார்த்துட்டு நீங்க வந்து நீங்களே தெரிஞ்சுக்க. அதை அந்த அளவுக்கு விட்டு கொடுக்காம வந்து பேசியிருக்காரு. அது அவன் ஆதவரெட்டி பேசுனது சரிதான் சொல்லிருக்காரு, பொதுச் செயலாளர் பேசுனது சரிதான் சொல்லிருக்காரு, எல்லாரும் பேசுனது சரிதான், எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த உரிமை எங்களுக்கு இருக்கு, எங்க கட்சி வளர்ச்சி எங்களுக்கு முக்கியம், எங்க ஆளுங்க அப்படி பேசதான் செய்வாங்க. நான் யார்கிட்ட வந்து உங்கள்கிட்ட வந்து பதில் சொல்லிட்டு இருக்க அவசியம் கிடையாது. யாருக்கு சொல்றாருன்னு தெரியல, அது ஆராசாவுக்கு சொன்னாரா யாருக்கு சொன்னாருன்னு தெரியல. நான் பேசக்கூடிய இடத்துல நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். நாங்கள் பேசக்கூடிய இடத்துல தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன், உங்ககிட்டலாம் விளக்கம் சொல்லிட்டு இருக்குன்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காரு. இவர் வந்து இவருடைய வந்து துணை பொதுச் செயலாளர் வந்து திமுக பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசுவாரா, அதுக்கு வந்து இவர் விளக்கம் சொல்ல மாட்டாரா, இவர் பேசக்கூடிய இடத்துல வந்து பேசிப்பாரா, அதை சரி பண்ணிப்பாரா, அதை விட்டு தள்ளுங்க. அது ஏதாவது வேணா அப்படியா போயிட்டு போறோம், நமக்கு என்ன. அதனால வந்து நான் தான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வந்து இளைஞர்களை வந்து விழிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் வந்து திருமா அவர்கள் வந்து பெரிய வந்து ஒரு எப்போதுமே வந்து ஒரு பந்தை வந்து இப்போ வந்து திமுக பக்கம் அடிச்சுட்டாரு அவரு. திமுக தான் வந்து ரொம்ப சாமர்த்தியமா இருக்கும். என்ன சாமர்த்தியமா இருக்கும்னா, திமுக வந்து கூட்டணி கட்சி திமுக யாராவது கூட்டணி சேர்ந்தாங்கன்னா தானா வந்து இந்த கூட்டணி விட்டு நீங்க வெளில போகணும்னு திமுக காரன் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா தானா விலகி போடுவாங்க. இவங்க வந்து அவங்களை விலக்கி வைக்க மாட்டாங்க, அவங்கள வந்து போன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களா போடுவாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாரு திருமா அவர்கள் வந்து பந்தை வந்து திமுக தலைவர்கிட்ட அடிச்சு விட்டாரு. தலைவர்கிட்ட அடிச்சு விட்டு நான் கூட்டணியில் இருக்கணுமா வேணாமா நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திறமையா வந்து அடிச்சு விட்டார். உள்ளபடியே ஒரு திறமைசாலி தான், நான் அவரை வந்து பாராட்டுறேன். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. தொண்டருடைய கருத்தை மதிக்கிறார்ல, தொண்டனை பாராட்டுறாருல, தொண்டனை விட்டு கொடுக்காம இருக்கார்ல, அது வந்து ஒரு பெருமைக்குரிய செயல் தானே. அதை வந்து நம்ம பாராட்டுறதை செய்யணும். ரைட்டு. அவர் வந்து ஒரு திருக்குறள் வந்து சொல்லிருக்காரு. <laughs> திருக்குறள் வந்து சொல்லிருக்காரு. நல்ல வந்து சொல்லிட்டேன், நல்ல ஒரு சிறந்த திறமைசாலி. முதலமைச்சர் பதவி மட்டும் இல்லை, பிரதமர் பதவி ஏற்க கூட ஒரு திறந்த திறமை இது உள்ள திறமைசாலி. ஆனால் வந்து தொண்டர்களை மட்டும் அவருக்கு கட்டுப்படுத்த மாட்டார். கட்டுப்படுத்த முடியுமா முடியாதான்னு தெரியல. ஏன்னா ஒரு திறமைசாலி வந்து தன்னுடைய இதை வந்து டக்குன்னு வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. தொண்டர்கள் இவர் சொன்னா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அது எனக்கு தெரியல, உள்ளபடியே தெரியல, அதை விட்டுடுங்க. நானே அடிக்கடி திருக்குறள்லாம் வந்து எழுதுவேன், முகநூலில் வந்து திருக்குறள் எழுதுவேன், இந்த யூடியூப்லோட திருக்குறள் சொல்லுவேன். அது மாதிரி வந்து ஒரு திருக்குறள் வந்து வந்து சொல்லியிருக்காரு. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர சொல்லிடுறேன். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் அப்படின்னு சொல்லிருக்காரு. நான் எப்போதுமே திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னேன்னா கலைஞர் சொன்னதுதான் விளக்கமா சொல்லுவேன் இல்லைங்களா? அதனால அது கலைஞர் வந்து அதுக்கு வந்து என்ன விளக்கம் சொல்லிருக்காரு அந்த குறளுக்கு கேட்டீங்கன்னா, ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்து ஏற்றுக்கொண்ட பின் அவரை சந்தேகப்படுவது தீராத துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லிருக்கார். ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்து ஏற்றுக்கொண்ட பின் அவரை சந்தேகப்படுவது தீராத துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லிருக்காரு. உண்மைதான் இது. அதுல ஒன்றும் எந்த தவறும் கிடையாது. ஒருத்தர் நட்பு வச்சுக்கணும், ஒருத்தர் நம்ம கூட்டி போகணும், கூட்டு சேர்த்துக்கணும்னா அவன் எப்படிப்பட்டவன், என்ன ஏது எல்லாம் வந்து விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவன் கூட்ட நம்ம கூட்டு சேரணும் அப்படிங்கிற பொருள்பட தான் இது. ஒருத்தர் வந்து அதான் இதோட இதுதான் இதுக்கு விளக்கம் வந்து அவர் சொல்லிருக்காரு. திருமா அவர்கள் வந்து அவர் காணொலியில் விளக்கம் சொல்லிருக்காரு. அதை வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவர் விளக்கம் ஒரு விளக்கம் சொல்லிருக்காரு. இதே கருத்து, இந்த கருத்து தான், அதை கொஞ்சம் விரிவா சொல்லிருக்காரு அவர். அதனால அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஆதவ அர்ஜுனை வந்து கட்சியில சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் கட்சியில சேர்த்தேன். அதனால வந்து அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரே வார்த்தையில முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. நல்லா நான் வந்து கட்சியில ஒருத்தர் சேர்க்கறதுக்கு முன்னாடி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் சேர்த்தேன். அடுத்தவங்களுக்காகலாம் நான் வந்து அவர் கட்சியை விட்டு நீக்கிறதோ நடவடிக்கை எடுக்கிறதோ இயலாத காரியம் அப்படின்னு அவர் சொல்லல, வாயால சொல்லல. அதை வந்து மறைமுகமா வந்து திமுக தலைமைக்கு உணர்த்திருக்கார். இப்ப வந்து பந்தை எந்த பக்கம் அடிச்சாரு? திமுக தலைவர்கிட்ட அடிச்சிட்டாரு. நீங்க வந்து கூட்டணி இருக்கிறதும் உங்க விருப்பம், இல்லாத உங்க விருப்பம் அப்படின்னு வந்து பந்தை வந்து இந்த பக்கம் அடிச்சிட்டாரு. திமுக தலைவர் என்ன முடிவு எடுக்க போறாரு? வேட்டி முக்கியம் நினைக்க போறாரா, தோல்ல போட்டுக்க துண்டு முக்கியம் நினைக்க போறாருன்னு தெரியல எனக்கு. அதை பத்தி விடுங்க, என்ன இப்ப நடந்து என்ன ஆயிட போகுது சரிங்களா? எதுவும் வந்து ஆழு பொருளை எதுவும் மாட்ட பொருளை நடக்க ஒரு முடிவு எடுத்த பிற்பாடு நடக்க வேண்டியது நடக்கும். ஆக மொத்தம் வந்து ஆதன் அர்ஜுனுக்கு வந்து பச்சை கொடி காட்டி விட்டார் திருமா அவர்கள். பச்சை கொடி காட்டி விட்டார். நீ என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை கொடி பேசி காட்டாரு. அதை எல்லாமே என்ன வந்து இன்னொன்னு சொல்லிருக்காரு, நீங்க வந்து யூடியூப்லயோ வந்து டிவிலையோ என்ன வேணாலும் பேசிருக்கணுங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு மேலிடத்துல நான் பேசிட்டு இருக்கேன், எனக்கு நடக்கக்கூடியது அங்கே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை பத்தி அப்புறம் இதுக்கு மேல என்ன விரிவா பேசுறதுக்கு இருக்கு. இதோட வந்து இந்த காணொலி முன்னர் தொடர்ந்து 2-3 நாளா போட்டுட்டு இருக்கேன். நேற்று காலையில கூட யாரும் விரிவா பார்க்கல, இருந்தாலும் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேன். இந்த காணொலி இத்துடன் வந்து நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.